வணக்கம். ஒரு சின்ன பதிவு, ஆனால் பெரிய விஷயம். என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு ஒரு விஷயத்தை நான் சொல் முதல்ல சொல்லிட்டு அப்புறம் என்ன காரணத்துக்காக இந்த பதிவு போடுறேங்கிறத அப்புறம் சொல்கிறேன். நானும் என் பையனும் வந்து ஒரு தரம் குற்றாலத்துக்கு போனோம். சீசன் கிடையாது, எங்கே போகிறது அப்படின்னு தெரியாமல் சரி பக்கத்தில் இருக்கிறதுனால குற்றாலத்துக்கு போகலாம் அப்படின்னு. சரி குற்றாலத்துக்கு போனால் தண்ணி வரணுமே, தண்ணி வந்தால் தானே அது அங்கே போனதுக்கு ஒரு அர்த்தம். தண்ணி இல்லாத நேரத்தில் போனால் என்னன்னு சொல் போய் பார்ப்போம். அங்கே ஒன்றும் த இது இல்லைனாக்கா சும்மா லேசாக அருவி மெல்லிசாக கொட்டுனா கூட குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி வேறு எங்கேயாவது போயிடலாம் அப்படின்னு சொல்லி தான் போனோம். ஆனால் பாருங்கள், நாங்கள் போய் இறங்குறோம், சீசனில் கொட்டுற மாதிரி ம தண்ணி கொட்டிக்கிட்டு இருந்தது. சீசனில் கொட்டுற மாதிரியே தண்ணி கொட்டிக்கிட்டு இருந்துச்சு. அங்கே பணி செய்கிறவங்களை பணி செய்கிறவங்களை தவிர ஒரு காக்கா குஞ்சு கூட இல்லை. ஏன்னா அங்கே இப்போ தண்ணி வராது, அது சீசன் கிடையாதுங்கிறதுனால யாரும் அங்கே வரலை. ரெண்டே பேர், நாங்கள் ரெண்டே பேர் சலிக்க, என் மகனும் நானும் சளி அழுக்க சலிக்க அவ்வளோ நேரம் குளித்தோம், அவ்வளோ நேரம் கழிச்சோம். போன்னு சொல்கிறதுக்கு ஆள் இல்லை, அந்த அளவுக்கு தண்ணி கொட்டிக்கிட்டு இருக்குது. ஆளே இல்லாமல் நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் இருந்ததுனால ரொம்ப இது பண்ணி குளித்தோம். ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு விஷயம் மறந்துட்டோம். இதுதான் சீசன் இல்லையே, ஏன் இப்போ இப்படி இந்த அளவுக்கு ஜனங்க கூட்டமாக வந்து என்ஜாய் பண்ணுற அளவுக்கு தண்ணி கொட்டி கிடக்கு. ஆனால் அது இது இந்த இது இது அந்த சமயம் இல்லைங்கிறதுனால தானே மக்கள் நம்பிக்கையோட வராமல் இருக்கிறாங்க அப்படிங்கிற எண்ணமே தோணலை. ஏதோ தண்ணி வருது, நம்மளுக்கு யோகம், ரெண்டு பேர் மட்டும் இருக்கிறோம், நல்லா என்ஜாய் பண்ணுவோம்னு சொல்லிட்டு நல்லா குளிச்சுட்டு கிளம்பிட்டோம். இது எதை காட்டுது? இந்த காலநிலை மாற்றம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? காலநிலை மாற்றம்னா என்ன செய் நமக்கு தெரியும், கோடை காலம் வரும், அப்புறம் காற்றடிக்கும், அப்புறம் வந்து மழை பெய்யும், அப்புறம் வந்து பனிக்காலம் வரும். இப்படிதான் நமக்கு தெரியும். ஆனா காலநிலை மாற்றம்ங்கிறது இப்ப வேற மாதிரி ஆயிடுச்சு. எந்த நேரம் என்ன வருங்கிறதே தெரியாத அளவுக்கு ஒரு அபாயமான கட்டத்துல நம்ம இருக்கிறோம் அப்படின்னு வைங்களேன். இது மாதிரி குற்றாலத்துக்கு ஒரு புல் அங்கே போய் ஒரு சந்தோஷமா இருக்கிறதுக்கு போகிற மக்களை அச்சுறுத்துற மாதிரி எப்போ நட என்ன நடக்கும்னு தெரியாத மாதிரி அன்ன இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அங்கே தண்ணி கொட்டுறத நேரில் இல்லை, அந்த பதிவுகளில் பார்க்கும்போதே பயமாக இருக்கு. அப்போ என்ன ஆகும், இவ்வளோ வேகமாக தண்ணி வரும்போது பட்டு போன மரங்கள் இல்லை சின்ன மரங்கள், பாறாங்கற்கள் இதெல்லாம் கூட வந்து குளிக்கிறவங்க மேலே விழு விழுகும். நல்ல வேளை அந்த மாதிரி எல்லாம் விழுகலை. இப்போ வந்து புவி வெப்பமயமாதல் அப்படிங்கிற க ஒரு விஷயம் வந்து பல காலமாக பேசப்பட்டு வருது. ஆனாலும் ஏசி வாங்கிறது குறையலை, ஏர் கூலர் வாங்கிறது குறையலை, என்னென்ன எலக்ட்ரானிக் பொருட்கள் இருக்கோ மின்சாதன பொருட்கள் இருக்கோ எதையுமே வாங்கிறது குறையலை. இப்போ நேற்று பிறந்த குழந்தை கூட ஏசி இல்லை, கொஞ்ச நேரம் இல்லைனாக்கா தூங்க மாட்டேங்குது. அந்த மாதிரியான இது இதெல்லாமே அந்த புவி வெ வெப்பமயமாகறதுக்கு காரணம்ங்கிறாங்க. நான் ரொம்ப சின்ன வயசுலேயே கேட்டேன், ஓசோனில் ஓட்டை விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லி. மாசுக்களால் இந்த வாகனங்களோட புகை, இந்த மாதிரி எதையாவது எரிக்கிறது, இதனால ஓசோனில் ஓட்டை விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பல காலமாக பல காலத்துக்கு முன்னாடியே கேட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பயன்படுத்துகிற நேரம் போக பயன்படுத்துகிற நேரம் போக இந்த மொபைல் வந்து எப்பவுமே பயன்படுத்திகிட்டு இருக்கோம். இந்த நான் அதை வச்சு தான் பேசிகிட்டு இருக்கிறேன். இப்போ இதுக்காக நான் வெளிச்சத்துக்கு என்ன பண்ணுறேன், லைட்டு போட்டிருக்கிறேன், டியூப் லைட் போட்டிருக்கிறேன். அப்போ எழுந்திருச்சு இந்த வேலை முடிஞ்சது நான் போகும்போது போ எனக்கு என்னன்னு சொல்லிட்டு போனேன்னா அது எனக்கு வந்து பைசாவுக்கும் லாஸு, அந்த அந்த சேமிப்புங்கிறதும் போச்சு. க கரண்ட்டை மின்சாரத்தை சிக்கனமாக செலவழிக்கிறதுங்கிறத ஒரு எண்ணமும் போச்சு. அப்புறம் வந்து அந்த ஒரு இது வெப்பமயமாதல்ங்கிறதுக்கு நாம் நானும் ஒரு காரணியாக இருக்கிறேன். அடுப்படி போவாங்க, அடுப்படிக்கு போனால் லைட்டை போடுவாங்க, ஆனால் திரும்பி வரும்போது ஆஃப் பண்ணவே லைட்டை ஆஃப் பண்ணவே மாட்டாங்க. இது நிறைய பேரை நான் பார்த்துருக்குறேன். என் பையனே என்ன பண்ணா, ஒரு தண்ணி குடிக்கிறதுனா கூட போகும், லைட்டு போடும், திரும்பி வரும்போது ஆஃப் பண்ணாது. இதை நான் பல தடவை சொல்லணும். சொல்லி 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 நம்ம செய் அப்படின்னு விட்டுற மாதிரி தான் இருக்கும். தண்ணி குடிக்க போகிறதுக்கு இல்லாமல் ஒரு லைட் வேணும், அந்த அளவுக்கு இருட்டாக இருக்குது. ஜன்னலை திறந்து வச்சா வெளிக்கா வெளிச்சம் வரப்போகுது. நம்ம வந்து வெப்பத்தை வீட்டை விட்டு வெளியேற்றினா போதும், உள்ள குளு குளு குளுன்னு இருந்தால் போதும், அந்த மாதிரி இருக்கிறோம். மின்சாரத்தை குறைச்சி பயன்படுத்துங்கிறாங்க.
குறைச்சி பயன்படுத்துங்கிறது போக இப்படி வீணடிக்காமல் இருந்தால் பரவாயில்ல. தேவையான நேரம் தேவையானதை உபயோகப்படுத்துகிறோம் இல்லையா, இதை அந்த லைட்டையோ அதை எதையோ ஆஃப் பண்ணிடுறோம். ஒரு அயன் பண்ணிட்டு கூட பார்த்தீங்கன்னா அப்படியே வச்சுட்டு போயிடுவாங்க. அதை இன்னொருத்தர் வந்து அதை ஆஃப் பண்ணணும். சின்ன குழந்தைங்க இருந்தால் ஆபத்தாக போயிடும். நிறைய சொல்லிகிட்டே போனால் சொல்லிக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நீ நீங்கள் ஒரு கிரைண்டர் போடுறீங்கன்னு வைங்களேன், கிரைண்டர் அரைச்சி முடித்ததும் கிரைண்டர் சுவிட்சை மட்டும்தான் ஆஃப் பண்ணுவீங்க, அந்த சுவிட்சை ஆஃப் பண்ண மாட்டீங்க. இதனால் கரண்ட்டு செலவழியுதோ இல்லையோ, ஆனால் அதை கட்டாயமாக அந்த சுவிட்சை நம்ம ஆஃப் பண்ணியே செய் தீரணும். அது செய்யணும். இந்த மூல சு மூலாதாரமான பிள சுவிட்சை நம்ம வந்து ஆஃப் பண்ணிட்டு தான் இருக்கணும். அப்புறம் இந்த மிக்சிலாம் பார்த்தீங்கன்னா சுவிட்சு போட்டிருக்கிறத முதல் தரம் போட்டிருப்பாங்க, மறந்துடுவாங்க. ரெண்டாவது தரம் போட்டுட்டு அதை பிடிக்காம ஓட விடுவாங்க, மூடி தெரிச்சு போய் எல்லாம் சிதறிடும். இதெல்லாம் நடக்கும் நிறைய. அதனால நம்ம வேலை முடிஞ்சால் அந்த சுவிட்சை அமர்த்த வேண்டியது நம்மளோட தார்மீக கடமை. நம்ம வீட்டுக்கு, நம்ம நாட்டுக்கு தொண்டு செய்கிறதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம். வீட்டுக்காவது நம்ம ஒரு கொஞ்சம் கரண்ட்டை சேமிப்போம், அடுத்த தரம் கொஞ்சம் கம்மியாக வரட்டும் பில்லு, அந்த மாதிரி எல்லாம் ஒரு எண்ணம். இப்போ முக்கியமான இது எதுக்காக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெப்பமயமாதல் அப்படிங்கிறாங்கல்ல, அதனால தான் திடீர் திடீர்னு பேரழிவுகள் வருதுங்கிறாங்க. குற்றாலத்தில் நடந்த சம்பவம் பார்த்தீங்களா, இதை தான் சொல்ல வந்தேன். குற்றாலத்தில் என்ன நடந்துச்சு? நல்லா தண்ணி விழுந்துக்கிட்டு இருக்கு. சாதாரணமாக குளிச்சுட்டு இருந்தவங்க மேலே திடீர்னு ஏதோ காட்டாற்று வெள்ளம் வந்து பாஞ்சது மாதிரி விழுந்திருக்கு. அதை வீடியோவில் பார்க்கும்போதே பயங்கரமாக இருக்கு, நேரில் பார்த்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி விழுந்திருக்கு. எப்படி அவ்வளோ மக்கள் கா தப்பிச்சாங்கன்னே தெரியல. அவ்வளோ மக்கள் எப்படி தப்பிச்சாங்கன்னே தெரியல. ஏன்னா வெள்ளம் வந்து மனுஷரை மட்டும் அடிச்சுட்டு போகாது, இது தடுப்புகள் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் பலகீனமாக இருந்துச்சுன்னா அதையுமே அடிச்சுட்டு போயிடும். அதெல்லாம் கொஞ்சம் நாள் பட்டு இருந்துச்சுன்னா அதையுமே அடிச்சுட்டு போயிடும். அப்போ அதை பிடிக்கிறவங்க என்ன வாங்க, அது கூடயே சேர்ந்து போக வேண்டியதுதான். அது மாதிரி ஒரு தரம் இன்னொரு தரம் குற்றாலம் போயிருக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு கத்துறாங்க, குழந்தை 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 அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. எனக்கு புரியவே இல்லை, என்ன குழந்தை என்ன குழந்தை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த குளிச்சுட்டு இருக்கும்போது தடுப்பு வச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, அடியில கூடி தண்ணி போகும், உள்ள வந்து பாறை பாறையா இருக்கும். அதுக்குள்ள ஒரு குழந்தை விழுந்துருச்சு. எப்படி இந்த கம்பி வழியா போய் எட்டி பார்த்து விழுந்துருச்சோன்னு தெரியல. நடக்க நடக்கிற குழந்தை அவ்வளோதான், நட நடக்க ஆரம்பிச்சு நல்லா நடக்குது அந்த குழந்தை. அது விழுந்ததும் எனக்கே புரியல. அப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு தான் பார்க்குறேன், அந்த குழந்தை என்ன பண்ணுதுன்னா அப்படியே மிதந்து பாறையோட இடு பாறையில் போய் மோதுது. அப்புறம் அப்படியே அந்த நீரோட்டத்துக்கு தகுந்த மாதிரி வெளியே வருது. அப்புறம் இன்னொரு பாதையில் இப்படி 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 போகுது, வளைஞ்சு வளைஞ்சு போயிட்டு இருக்கு. பகீருங்குது. ஒரு பையன் டக்குன்னு குதிச்சான். ஒரு செகண்டு, ஒரு செகண்டுனா ஒரே செகண்ட் தான். அந்த எண்டில் போய் அந்த பையன் டக்குன்னு அப்படி பிடிச்சான். அந்த கடைசிக்கு போயிடுச்சு. அதுக்கு போயாச்சுன்னா வெள்ளம் மாதிரி தண்ணி போகும். அந்த இடத்துக்கு போகும்போது டக்குன்னு அந்த பையன் அந்த குழந்தைய பிடிச்சிட்டான். அது அன்னைக்கு நான் நேரில் பார்த்த விஷயம். அது அடிச்சுட்டு போயிருந்துச்சுன்னா இன்னுமே மனசு ஆறி இருக்காது. அதை பார்த்ததே இன்னும் எனக்கு பயமாக இருக்கு. நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளத்தில் எல்லாருமே தப்பிச்சுட்டாங்க. ஆனால் பாவம் வழுக்கி விழுந்ததுனால எதையுமே பிடிக்க முடியாமல் அந்த ஒரு சின்னஞ்சிறு வாழை குருத்து மாதிரி அதை பறி கொடுத்துட்டு அவங்க தாயோ என்னமோ போங்க போங்கன்னு சொல்கிறீங்களா சார், நான் எங்கே எங்கே போவோம், போய் நான் என்ன வீட்டுக்கு போய் என்ன பதில் சொல்லுவேன் அண்ணா அப்படி திரும்ப திரும்ப அவங்க புலம்புறதை பார்த்தா ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கு. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அது மறக்கவே மறக்காது. பல வருஷங்களுக்கு முன்னாடி வடக்க வந்து ராம்லீலான்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி நடக்கும். அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஏதோ ஒரு சலசலப்பில் எல்லாரும் ஓடி இருக்கிறாங்க. ஓடுனதுல பலர் விழுந்துருக்கிறாங்க, மூச்சு திணறி. கடைசியில் ஒரு பொண்ணு வந்து தன் கையில் இருந்த குழந்தைய விட்டுட்டா. ஒரு பதினாலு வயசு இருக்கும், பதி பன்னெண்டு பதிமூணு வயசு இருக்கும், விட்டுட்டா. அப்புறம் சா எல்லாரும் ஓடி முடிஞ்ச பிறகு போய் தேடி கீழே கிடக்குறவங்கள தேடி எடுத்துட்டா அந்த குழந்தை அப்படியே மிதிப்பட்டு மூச்சை விட்டு இருக்கு. அதை நினைச்சாலே எனக்கு இன்னமும் அது ஞாபகம் ஒரு பத்து பன்னெண்டு வருஷமாவது இருக்கும். இது வந்து நேற்று பார்த்தது அந்த வீடியோவில் அந்த பையன் மிதந்து போகிற கொடுமையை பார்த்தீங்கன்னா அதை தாய் பார்த்தான்னா எப்படி இருக்கும், அவளும் சேர்ந்து பாஞ்சு போயிருப்பா. பார்த்து மட்டும் இருந்தான்னா அவளும் சேர்ந்து பாஞ்சு போயிருப்பா. அந்த மாதிரி ஒரு கொடுமை. ஏன் இந்த நல்லா தானே விழுந்துட்டு இருந்தது தண்ணி, ஏன் இப்படி விழுந்துச்சு அப்படின்னா அதான் இப்படி சொல்றாங்க, புவி வெப்பமயம் ஆகுது, புவி வெப்பமயம் ஆகுது அப்படின்னு சொன்னா அதுக்கு நானும் காரணம், நீங்களும் காரணம் இல்லையா? இதை தவிர்க்கணும்னா என்ன செய்யணும்? நம்ம அந்த இதுவரைக்கும் ஆனதை விட்டுருங்க. இனிமேலாவது நம்ம சுதாரிப்பா ஒரு இடங்களுக்கு போகும்போது சுதாரிப்பா இருக்கணும். வீட்டில் நம்ம உபயோகப்படுத்துகிற இந்த மின் சாதனங்களை வந்து அளவோட ச பயன்படுத்தி வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தால் அந்த அம்மி உரல் இதெல்லாம் உபயோகப்படுத்தலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. இப்போ அழகழகாக வந்திருக்கு. முன்னாடி தான் ஒரு மா எப்படியோ பானு பெரிய உரல்லெல்லாம் நான் அரைச்சிருக்கிறேன். இப்போ அழகழகாக அம்மி உரல் வந்திருக்குது. வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தால், வேலைக்கு போகாதவங்களா இருந்தால் இந்த அம்மி உரல் இதெல்லாம் பழையபடி நம்ம யூ உபயோகப்படுத்தலாம். அதெல்லாம் நல்லதும் கூட. என்னோட அறிவுக்கு எட்டின வரைக்கும் நான் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லி இருக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சது எவ்வளவோ அப்படிலாம் தெரிஞ்சவங்க இருந்துச்சுன்னா அதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்க. தயவு செய்து இந்த மாதிரி இழப்புக்கெல்லாம் யாரோ ஒரு தாய் இல்லை, அவ நம்மள ஒருத்தி தான். அந்த குழந்தை மிதந்து போகிறத பார்த்தா, பார்க்காம இருந்தால் கூட மனசு கஷ்டப்படாது. ஆனால் அதை பார்த்து எனக்கே அப்படி இருந்தது. அந்த உயிர் எப்படி துடிச்சிருக்கும். ஒரு ஐநூறு மீட்டருங்கிறாங்க. ஐநூறு மீட்டருங்கிறது அரை கிலோமீட்டர். அது நம்ம நடக்கிறதுக்கு கொஞ்சம் வேகமாக ஆகும், நேரம் ஆகும். ஆனால் வந்து வெள்ளத்துக்கு வந்து அவ்வளோ நேரம் ஆகாது. ஐநூறு மீட்டருங்கிறது ரொம்ப சாதாரணம். ஆனால் அந்த போகிற போக்கில் அந்த தண்ணியை குடிச்சிடுறது, பாறைகளில் மோதுறது, இதனால தான் அந்த குழந்தைய பலி கொடுத்துருக்கோம் நம்ம. இல்லையா? எப்பவும் சுதாரிப்பா இருங்க. அப்புறம் வந்து எந்த கூட்ட இடங்கள்லையும் வந்து என்ஜாய் பண்ணுறோங்கிற எண்ணத்தில் நம்ம வந்து அசால்ட்டாக இருக்கவே கூடாது. அசால்ட்டாக இருக்கவே கூடாது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது குணா குகையில் விழுந்து அப்புறம் அதை காப்பாற்றி, ஏன்னா வீட்டுக்கு போனாக்கா ஒருத்தனை விட்டுட்டு போனால் என்ன ஆகிறது அப்படிங்கிறதுல எப்படியோ ப எல்லாரும் கை விட்டாங்க. ஆனால் பையங்க பசங்களாக அந்த கூட போன பசங்களாக பா காப்பாற்றியிருக்காங்க. எச்சரிக்கை வேணும், எதுலேயுமே எச்சரிக்கை வேணும். கூட்டமாக இருக்கிற இடங்கள்ல எச்சரிக்கை வேணும். அதுவும் வீட்டில் இருக்கிற நாம வந்து அதை விட ரொம்ப கவனமாக இருக்கணும். வளவளன்னு பேசியிருந்தால் மன்னிச்சிருங்க, எனக்கு பேச தெரிஞ்சது அவ்வளவுதான். ஒரு நானும் இந்த சமூகத்தில் ஒருத்திங்கிறதுனால ஏதோ எனக்கு தெரிஞ்சதை சொன்னேன். இதை ந நல்ல விஷயங்களை கடைப்பிடிச்சு நாட்டுக்கும் நம்ம உறுதுணையாக இருப்போம். சரியா? வணக்கம்.